ஒன்றியில் தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை மட்டுமல்லாமல் பொதுமக்களையும் நேரிலே சந்தித்து ஏறக்குறைய இன்றைக்கு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட குடும்பங்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய குடும்பங்களாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற அந்த அமைப்பு என்ற முழக்கத்தின் மூலமாக இன்றைக்கு நாங்கள் இணைத்திருக்கின்றோம் நாளைய தினம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் விழா அதனை சிறப்பாக கொண்டாடுகின்ற வாக்குச்சாவடி முன்னாலும் நின்று உறுதிமொழி எடுத்து இந்த காப்போ மொழியை காப்போ என்கின்ற அந்த தலைவர் தளபதியினுடைய முழக்கங்களை நாங்கள் அங்கே உறுதிமொழியாக வாக்குச்சாவடி முன்னாலே எங்களுடைய வாக்குச்சாவடியுடைய முகவர்களும் அந்த வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களும் உறுதிமொழி எடுக்கின்ற நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றோம் அது தொடர்பாக நாங்கள் அனைவரையும் அழைத்து பேசிக்கொண்டோம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை திருச்சியில தொடங்கி இருக்காரு தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்றவர்களை எல்லாம் கொண்டு வந்து ஒரு இடத்தில் அழைத்து அங்கே போக்குவரத்து நெரிசலையும் மக்களுக்கு எந்தெந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்க முடியுமோ அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள் திமுக மீது தொடர்ந்து வாக்குறுதி நிறைவேற்றாம வாக்குறுதிகள் நிறைவேற்ற மக்களை சந்திக்கவே மக்களை சந்திக்க துணிச்சலோடு சந்திக்கலோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்தலில் ஒரு சில கோரிக்கைகள் போயிருக்கின்றமே தவிர மக்களை சந்திக்க அஞ்சுகின்ற அளவுக்கு எந்த கோரிக்கையும் நாங்கள் நிறைவேற்றாமல் இல்லை இந்த ஆட்சி மீது வெறுப்பு கிடையாது ஆதரவு அலைதான் இருக்கிறது வெறுப்பலை இல்லை எனவே நாங்கள் மக்களை சந்திப்பதிலே எங்களுக்கு அச்சமில்லை இல்லை தயக்கம் இல்லை பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணது அதேதான் திமுக வந்து தமிழ்நாடு மக்களுக்கு நம்பிக்கை மோசடி பண்ணது அதுவும் ஒரு வகையில துரோகம் தான் அப்படின்னு விமர்சிக்கிறாரு நம்பிக்கை மோசடி என்பது அவருடைய கூற்று ஆனால் மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பது தொடர்ந்து தலைவர் தளபதி அவர்கள் பனிரெண்டு தேர்தல்களிலும் வெற்றி பெற்று அதன் மூலமாக தன் தலைமை மக்களுடைய நம்பிக்கைக்குரிய தலைமை என்பதை எங்களுடைய தலைவர் தளபதி தேர்தல் மூலமாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் மக்களை சந்தித்து தேர்தல் மூலமாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் இப்படி மக்களை சந்தித்து நிரூபித்த தலைவர் இந்தியாவிலே வேறு யாரும் இல்லை வலுத்த மரத்திலே தான் கல்லடி கிடையாது எங்களுக்கு முன்ன இன்னும் அதிகமான அளவு சப்போர்ட் தான் எல்லா கணைகளும் எங்களை நோக்கி பாய்கின்ற பொழுது மக்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறது எனவேதான் எதிர்கட்சிகள் எல்லாம் மீது பாய்கிறார்கள் பொய் குற்றச்சாட்டுகளை கூறுகிறார்கள் என்பதை மக்கள் நிச்சயமாக நம்புவார் முன்னாடி ஒன்றிய பிரதமர் மோடின்னு சொன்னாங்க இப்ப இந்திய பிரதமர் மோடி தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு இதுதான் வந்து மறைமுகமா பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கேன் சொல்றாங்க மறைமுக உறவு வச்சிருக்காங்கங்கிறது அவரு பாஜகவோட மறைமுகமாகவோ நேரடியாகவோ உறவு வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது தேவையும் கிடையாது நாங்கள் எங்கள் சொந்த கால்ல நிற்க முடியும் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம் பாஜக தயவு திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு தேவையில்லை நேற்று கூட கூட்டத்துல புது சொத்துக்கள் பல சேதம் அடைஞ்சிருக்குன்னு அடைஞ்சிருக்கு ஏர்போர்ட்டா இருக்கட்டும் அதே போல வந்து திருச்சியோட முக்கிய நகர சேதம் அடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க இதை எப்படி பாருங்க அதாவது ஒரு பத்திரிக்கை நிருபர் அங்கே இருந்த ஒரு ஏழு எட்டு மாணவர்களை அழைத்து இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்களா லீவ் போட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டார் உடனே அந்த பையன் சொன்னாங்க இன்னைக்கு எங்களுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்னு சொன்னாங்க இதுல இருந்து பள்ளிக்கூடத்து மாணவர்கள் எல்லாம் இன்றைக்கு அழைத்து வந்து அங்க கூட்டத்தை காண்பிக்க வேண்டிய பரிதாப சூழ்நிலை தான் அவர்களுக்கு இருக்குதல் என்பது இது ஒரு உதாரணம் சனியா இருந்தான் லீவு மற்ற நாள் தான் ஒர்க்கிங்

நாங்க வந்து பாம்பு விடமாட்டோம் ஆம்புலன்ஸ் விட மாட்டோம் நாங்கள் நேர்மையாக எதையும் சந்திக்க கூடிய துணிச்சல் மிக்கவர்கள் தைரியம் மிக்கவர்கள் நாங்க இத வந்து ஒண்ணு இல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திடீர்னுதான் வடிவேல் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார் எந்த விளம்பரமும் கிடையாது கூட்ட கூட்டுறத பாத்தீங்களா

Yeah,